தற்போது அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஆருத்ரா உள்ளிட்ட நிதி நிறுவன மோசடி தொடர்பான வழக்கில் பொருளாதார குற்றப்பிரிவின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதனை தற்போது அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மொத்தமாக இருநூற்று பதினாறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நூற்று நாற்பத்தோரு கோடியே இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் மீட்கப்பட்டுள்ளது என்று பொருளாதார குற்றப்பிரிவு தெரிவித்திருக்கிறது. நிதி நிறுவன மோசடி தொடர்பாக தொண்ணூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஐம்பத்து ஒன்பது பேர் தலைமறைவாகி இருப்பதாகவும் பொருளாதார குற்றப்பிரிவு தெரிவித்திருக்கிறது. நிதி நிறுவன மோசடியில் ஈடுபட்ட ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு வங்கிக் கணக்குகளில் இருந்த நூற்று எண்பது புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் முடக்கப்பட்டுள்ளதாகவும் பதில் மனுவில் தகவல் வெளியாகியிருக்கிறது. மோசடி செய்த நிதி நிறுவனங்களுக்கு சொந்தமான ஆயிரத்து நூற்று பதினெட்டு புள்ளி நான்கு ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான மூன்றாயிரத்து இருநூற்று அறுபத்தி நான்கு அசையும் அசையா சொத்துக்கள் கண்டறியப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதார குற்ற வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது வழக்குகளில் ரூபாய் அறுநூற்று எழுபத்து ஆறு புள்ளி ஆறு கோடி உரியவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற நிதி நிறுவன உரிமையாளர்கள் இயக்குநர்களுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது என்று பொருளாதார குற்றப்பிரிவு தெரிவித்திருக்கிறது. நிதி நிறுவன மோசடி தொடர்பான வழக்குகளை சிபிஐக்கு மாற்றக்கோரிய மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்டு பெறலாம். ராம்ஜி, கூடுதல் விவரங்கள்.
ஆருத்ரா, இசாவு போன்ற நிதி நிறுவன மோசடி வழக்குகள் தொடர்பாக அனைத்தையும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற பொருளாதார குற்றப்பிரிவு சார்பாக உயர்நீதிமன்றத்தில் ஒரு பதில் மனுவும் தாக்கல் செய்யப்பட்டது. இன்று இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது பொருளாதார குற்றப்பிரிவு தரப்புல அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் முனியப்பராஜ் ஆஜராகி பதில் மனு ஒன்று தாக்கல் செய்தார். அதில் நிதி நிறுவன மோசடி தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வரை மொத்தமாக இருநூத்தி பதினாறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நூத்தி நாற்பத்தி ஒன்னு புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மீட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மோசடி தொடர்பாக தொண்ணூறு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் ஐம்பத்தி ஒன்பது பேர் தலைமறைவாக இருப்பதாகவும் அந்த பதில் மனுவிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மோசடியில் ஈடுபட்ட ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு வங்கி கணக்கில் இருந்து நூத்தி எண்பது புள்ளி எழுபது கோடி ரூபாய் முடக்கப்பட்டுள்ளதாகவும் மோசடி செய்த நிதி நிறுவனங்களுக்கு சொந்தமான ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான மூணாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு அசையும் அசையா சொத்துக்களும் கண்டறியப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் பொருளாதார குற்றப்பிரிவு தாக்கல் செய்த அந்த அறிக்கையில தெரிவிக்கப்பட்டது. மேலும் பொருளாதார குற்ற வழக்குகள் விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்துல அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வழக்குகள்ல அறுநூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி ஆறு கோடி ரூபாய் உரியவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பதில் மனுவில தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு தப்பி சென்று நிதி நிறுவன உரிமையாளர் இயக்குநர்களுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தேடப்பட்டு வருவதாகவும் அவர்களை அவர்களை தேடப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருவதாகவும் பதில் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிதி நிறுவன மோசடி தொடர்பான பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை எடுக்கும் நடவடிக்கைகளை ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில நீதிமன்றத்தில் தெரிவித்து வருவதால் சிபிஐக்கு மாற்றக்கூடிய வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என பொருளாதார குற்றப்பிரிவு தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். இதை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கு விசாரணை இரண்டு வார காலத்திற்கு தள்ளி வைத்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கு. விக்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி. ஆருத்ரா உள்ளிட்ட நிதி நிறுவன மோசடி தொடர்பான வழக்கில் பொருளாதார குற்றப்பிரிவின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பதில் மனுவின் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜி விளக்க கேட்டோம்.